கும்பக்கரை அருவி பக்கத்துலேயே தாங்க ஒரு அருமையான இடம் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. தார் ரோடு கட் ரோடு பேஸ்லேயே வந்திருக்குங்க. அது இல்லாமல் பார்த்தோம்னா இந்த வழித்தடத்துலேருந்தே கொடைக்கானலுக்கும் போகலாமுங்க. நல்ல ஒரு அருமையான இடம் தான். கொடைக்கானல் அடிவாரத்துலேயே அமைஞ்சிருக்கக்கூடிய நல்ல ஒரு செம்மண் பூமி தாங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு வெறும் ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டு தாங்க. இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலையும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபிக்ஸடாக முப்பது லட்ச ரூபா தாங்க சொல்லியிருக்காங்க. அதுவும் இறுதி விலை இல்லைங்க, விலை குறைக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்ததுன்னா டாக்குமெண்ட்டை வாங்கி தரோம். லீகல் செக் பண்ணிட்டு இடத்த வாங்கிக்கலாமுங்க. டாக்குமெண்ட் நல்லா தெளிவாக இருக்குங்க. நல்ல ஒரு சன்ன சதுரமான இடம் தான். நல்ல ஒரு நீர்ப்பிடிப்பான பகுதியும் கூட. நம்ம ஃபால்ஸ் பக்கத்துலேயே இடம் வந்தால் யாரும் வேணான்னா சொல்லுவோம். மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடமுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நல்ல ஒரு அருமையான இடம் தாங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான பகுதி. இந்த இடத்துக்கு பக்கத்தில் நிறைய வீடுங்கள்லாம் இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான இடம். தேனி மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.